Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. Happy Christmas, இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம கிறிஸ்மஸ்க்கு நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்குது. இந்த கிஃப்டெல்லாம் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் போடுற இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு கண்ணாடி பாக்ஸில் பிஸ்கட் போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து என்ன, இது பேர் என்னன்னு தெரில. அது வந்து கோன் ஷேப்பில் இருக்குது. அடுத்து இது ஒரு கேக்கு, இது ப்ளம் கேக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளார வந்து சாக்லேட் இருக்குது. இந்த ஒரு சாக்லேட் வந்து 10 சாக்லேட் இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து இது ஒரு ப்ளம் கேக்கு. அப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேக் இருக்குது. இந்த பாக்ஸுக்குள்ளார மொத்தம் வந்து நமக்கு 6 பீஸ் இருக்குதுங்க. அடுத்து இந்த கவரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸு. இது வந்து பெரம்பலூரில் வாங்கினதாக சொல்லி கொடுத்தாங்க. மைசூர் பாக்கு இதில் இருக்குது. அப்புறம் மிச்சர் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம பெரம்பலூர் இது வந்து எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த கவர் வந்து இது பிஜி நாயுடுவில் வாங்கியிருக்கதா சொன்னாங்க. லேபிளுமே அதில் தான் அப்படியே போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், பிஜி நாயுடு ஸ்வீட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கேக்கு, பட் ஆனால் இது என்ன கேக்குன்றது எனக்கு தெரியல. அதே மாதிரி வந்து அதில் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு மிக்சரு. இது வந்து ஸ்பாஞ்ச் கேக்கு. அடுத்து ஸ்வீட் பாக்ஸு. இந்த ஸ்ரீ ஸ்வீட்ஸ் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிஜி நாயுடு ஸ்வீட்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களே ஒரு கடை வச்சிடலாம் போல் இருக்குது, அவ்வளோ வந்திருக்குது. இது பிஜி நாயுடுவில் வந்து ரவா லட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஆன்ட்டி இருக்காங்க. அந்த ஆன்ட்டியோட பையன் வந்து இத்தாலியிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அங்கேருந்து கொடுத்த சாக்லேட். இதை தாங்க இப்போதைக்கு எங்களுக்கு வந்திருக்கிற கிஃப்ட்டு. இது எல்லாமே வந்து அவங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துது. நம்ம எந்த அளவுக்கு அவங்க மேலே இருக்கோமோ அதே மாதிரி அவங்க. இந்த மைசூர் பாக் பார்த்திங்கன்னா பழைய மாடல் மைசூர் பாக்கு. அதுக்கடுத்து இந்த ஸ்வீட் பாக்ஸில் என்ன இதை எடுத்துக்கலான்னு பார்த்தா எங்கள் அப்பா சாப்பிட்டு கொஞ்சோண்டு வச்சுருந்தாரு. அந்த ஸ்வீட்டை எடுத்து நான் சாப்பிட போகிறேன். அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பாஞ்ச் கேக்கு. இது கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை வந்து அப்புறமா எடுத்துக்கலான்னு இதை மூடி வச்சாச்சு. அடுத்து இன்னொரு ஸ்வீட் பாக்ஸு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுலேயும் யூஸ்வலாக ஜாங்கிரி, லட்டு, மைசூர் பாக் இது மாதிரி இருக்குது. ஸோ இதே வச்சுட்டு அடுத்து இந்த கேக் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா இது ஓப்பன் பண்ண முடியல இப்போதைக்கு. இது நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணணும். இந்த கிஃப்ட்டு வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கிஃப்ட்டு கிடைக்கிறதுக்கு. எல்லோரும் பொதுவாக வந்து கிறிஸ்மஸ்க்கு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸுன்னு கொடுத்து நம்மளை மகிழ் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆன்ட்டி வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, அவங்க வீட்டு பொண்ணாக நினச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம அவங்க மனசில் இடம் பிடிச்சிருக்கிறோம் அப்படின்றத நினைக்கும் போது இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஆண்டவர்கிட்ட தான் நன்றி சொல்லணும். இத்தனை நல்ல உள்ளங்களை வந்து எனக்காண்டி ஆண்டவர் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் தேடி தேடி கண்டுபிடிச்சு எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இந்த உறவுகள் எல்லாருமே வந்து எனக்கு எப்பயுமே இருக்கணும், நீண்ட நாள் என் கூட பயணம் செய்யணும்னு சொல்லிட்டு நானும் இந்த ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். என்னால் எதுவும் பேச முடியல. என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. மேலும் மேலும் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.